வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து நம்ம thiruchendur கிளம்புனோம். நைட் அங்கே ரெண்டரைக்கெல்லாம் போயிட்டோம்னு போன வீடியோல நான் சொல்லியிருந்திருப்பேன். இப்போ காலையில விடிஞ்சாச்சு பாருங்க. எந்திரிச்சிட்டோமா, எந்திரிச்சிட்டு அப்பா தம்பி எல்லாம் பாத்ரூம் போனாங்க. நானும் அம்மாவும் எல்லாம் பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு எல்லாம் மடிச்சு எடுத்துட்டு இருக்கிறோம். செம்ம கூட்டங்க. சனி ஞாயிறுங்கிறதுனால சரியான கூட்டம் போல. அது ஞாயிற்றுக்கிழமை அதை விட ரஷ்ஷா இருந்துச்சு. ஆஹ் செம்மையான கூட்டம். நீங்க வந்து குழந்தைங்கள கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா உண்மையிலேயே இவ்வளோ கூட்டத்துல கூட்டிட்டு போகாதீங்க. இட நாள்ல ஒர்க் லீவ் போட்டு கூட போங்க. அப்புறம் ஸ்கூல் பொண்ணுங்கெல்லாம் நிறைய வந்திருந்தாங்க. நாங்க வந்து சாப்பிட போயிருந்தோம், அன்னதானம் வந்து சாப்பிட போயிருந்தோம். பாப்பாங்கெல்லாம் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அன்னதானம் சாப்பிட்டு எல்லாம் வெளியே வர்றாங்க. இந்த பாயசத்துல அப்பளத்தை போட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். அது ட்ரை பண்ணிருக்கீங்களான்னு சொல்லுங்க. நல்லா பீட்ரூட் பொரியல். நாங்க தான் ஃபர்ஸ்ட் பந்தி அந்த அன்னைக்கு காலையில பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பந்தியெல்லாம் பொங்கல் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பாடு குழம்பு ரசம் சாப்பிட்டு. இதுதான் ஹால் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் ஒரு ஆளுக்கு. லாக்கர் வந்து கொடுத்துருவாங்க. இப்ப நாங்க நாலு பேர் போனோமா, ஆஹ் நானூறு ரூபாய் லாக்கரோட சேர்த்து ஐநூறு ரூபாய் வாங்கினாங்க. நூறு ரூபாய் நம்ம வந்து கிளம்புற அன்னைக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. நம்ம எத்தனை நாள் இருக்கிறோமோ அத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கணக்கு ஒரு ஆளுக்கு. நாங்க ஒரு நாள் தான், இன்னைக்கு பத்து மணிக்கு போட்டோம், அடுத்த நாள் பத்து மணிக்கு வந்து எடுத்துட்டோம். சனிக்கிழமை பத்து மணிக்கு அங்க போனோம். ஏன்னா மொபைல்ல சார்ஜ் போடணும் அப்படிங்கிறதுனால போயிட்டு இப்ப பாருங்க நாங்க கடலுக்கு போயிட்டு இருக்கோம். அப்பா வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டோம். ஏன்னா அப்பாவுக்கு கால்ல வந்து கட்டு போட்டிருக்கோம்ல, அதனால வந்து அப்பா ரொம்ப நடக்கவும் முடியாது டயாலிசிஸ் அப்படிங்கிறதுனால. அவரை சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் கூட்டிட்டு போயிட்டு மத்த நேரம்லாம் அப்பா இங்கதான் இருந்தாங்க. இப்ப நாங்க ரூம் போடலின்னா இங்கதான் தங்கியிருப்போம். தான் வெளியே தான் வந்து நாங்க தங்கியிருப்போம். இங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆஹ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க பாருங்க, ஃபேமிலி ஃபேமிலி இந்த மாதிரிதான் நாங்களும் வந்து இருப்போம். நாளை கிணறு பாத்தீங்கன்னா இந்த தடவை ட்ரம்ல வந்து தண்ணி ஏத்தி அதுல இருந்து தூக்கி கப்ல புடிச்சு புடிச்சு ஊத்துற மாதிரி போ இது பண்ணிட்டு இருந்தாங்க.
தேவையில்லாம போயிட்டெல்லாம் சண்டை கட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
நிறைய கூட்டம் இல்ல நாளி கிணறெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா. ஆனா கடல்ல நிறைய கூட்டம், உள்ள சாமி தரிசனத்துக்கு நிறைய கூட்டம். தம்பிக்கு வந்து கடல்ல விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் போயிட்டோம். போயிட்டு நான் பாருங்க மொட்டை வெயில்ல உட்கார்ந்துருக்கேன். இவங்க ஒரு மணி நேரமே எங்க போனாங்கன்னே தெரியல. ஆடிட்டு இருந்துட்டு அப்படியே ஐயா கோயில் வரைக்கும் போயிட்டு திருப்பி வந்தாங்க. ஆஹ் ஸோ இந்த பௌர்ணமிக்கு ஃபேமஸ் ஆகி முருகர் கோயில் வந்து கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சதுல, அதுல இருந்தே நான் வந்து பௌர்ணமிக்கு போகாம விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகுது உள்ள போய் சாமி கும்பிடுறதுக்கு. அவ்வளோ நேரம் என்னால லைன்ல நிக்கவே முடியறதில்ல, மூச்சு திணறிடுது. ஆனா எல்லாரும் நிக்கிறாங்க. நாங்க அதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் தரிசனத்துக்கு போனோம்னா அந்த ஐநூறு ரூபாய் கொடுத்து போறது, இல்ல பால் அபிஷேகம் பண்றது, அந்த நூறு ரூபாய்க்கெல்லாம் உள்ள போறாங்களா, அந்த மாதிரி கிட்டேயே ஓபன் பண்ணி விட்டுருவாங்க. நாங்க பொது தரிசனத்துலதான் போவோம். டக்குன்னு உள்ளுக்குள்ள கேட் ஓபன் பண்ணி போங்கம்மா கூட்டம் இல்லை, இதுல போய் சாமி கும்பிடுங்கம்பாங்க. அந்த மாதிரி வந்து போய் கும்பிட்டு இருந்தோம். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இப்பெல்லாம் கோயில் பூட்டுற வரைக்குமே கூட்டம் தான். அதுவும் சனிக்கிழமை நைட்டு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு கோயில் நட எட்டு எட்டரை மணிக்கு சாத்துறதா அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்ப வரைக்குமே பொது தரிசனம் பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப கூட்டமா தான் இருந்துச்சு. முதல்ல இப்படி இருக்காது. இப்பெல்லாம் நிறைய யூடியூப் சோசிக்காரங்க சொல்லி சொல்லி நிறைய பேர் திருச்செந்தூர் வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்ப எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் லீவுக்கு தான் வருவாங்க. நிறைய பேர் வந்து கடல்ல என்ஜாய் பண்ணிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வருவாங்க. இப்ப எல்லாம் அப்படி இல்லை, லோக்கல் ஆளுகளே நிறைய பேர் மாசம் மாசம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனிவே எப்படி பண்ணாலுமே முருகர் வந்து நம்மளுக்கு கொடுக்குற அருள் கொடுப்பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டைம் சரியில்லை அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி எல்லா கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தோம்னா அதனுடைய தாக்கம் கொஞ்சம் குறையுமே தவிர நம்மளுக்கு எதுவுமே நடக்காம இருக்காது. இப்போ நேரம் வண்டியில போறீங்க, நேரம் ரொம்ப மோசமா இருக்குது அப்படிங்கிறாங்கன்னா ஆஹ் இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு வந்து எதுவும் பாதிப்பு இருக்காதுன்னு சொல்றாங்கன்னு வைங்களேன். ஒண்ணு நம்ம நம்ம மேல யாராவது ஒரு பெரிய வாகனம் வந்து இடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு டைம் சரியில்லைன்னா அந்த பெரிய ஆக்சிடென்ட் நடக்காம சின்ன ஆக்சிடென்ட்ல போயிரும். இல்லையா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி நம்ம கோயில் குளத்துக்கு போய் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த டூ லேக்ஸ் அப்படிங்கிறது ஒன் லேக்கா வேற எதுலயாவது நம்மளுக்கு போகும். ஒண்ணு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஒரு சைட் ஆஃப் பிஸ்னஸ் லாஸ் ஆகலாம். இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நகை காணாம போறதோ இல்ல ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவு வந்து அதுல வந்து நம்மளுக்கு இதாகிறதோ அந்த மாதிரி நிறைய நடக்கலாம். மத்தபடி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டைம் சரியில்லைன்னா நடக்கிறது வந்து பாதியா குறையும், அவ்வளவுதான். ஆஹ் அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கோயில் குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே பண்றோம். ஆஹ் எனக்கு தெரிஞ்ச அதுதான். ஏன்னா எனக்கெல்லாம் டைம் சரியில்லை அப்படிங்கும்போது எதுவுமே நான் நிறைய சாமி கும்பிடுறேன், கோயிலுக்கு போறேன், வீட்டுல பூஜை பண்றேன் அப்படிங்கும் போதெல்லாம் எனக்கெல்லாம் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ ஈவினிங் பாத்தீங்க அப்படின்னா சாமி தரிசனத்துக்காக கிளம்பிட்டோம். இதுதான் காஸ்டியூம். இந்த ஜுவல்லெல்லாம் எடுத்துட்டு போயிருந்தேன் இல்லையா, அதனால இதை தான் போட்டிருந்தேன். நல்லா இருந்துச்சு. இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு மேக்கப் பண்ணி, நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ்ல கூட சொல்லியிருப்பேன், யார் நம்மள என்ன பேசினா என்ன போடா கூந்தல்னு சொல்லிட்டு நம்ம நம்ம லைஃப் வாழணும்னா அது மாதிரி இப்ப வாழ்ந்துட்டு இருக்கேன் நானு. இந்த காஸ்டியூம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்க, நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் இருக்கேன். இனிமேல் யார் பேசினாலும் அதை பத்தி கவலை இல்லை, நான் இப்படிதான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி நான் இருக்கேன். ஸோ எனக்கும் முருகர் வந்து நல்லா தரிசனம் கொடுத்தாரு. நானும் நல்லபடியா சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு அங்க வெளியே வந்துட்டோம். இருட்டிச்சு பாருங்க, சுண்டல் வாங்கி சாப்பிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த கண்ணாடி வளையல் பத்தி உங்களுக்கு நான் வந்து நிறைய சொல்லணும். ஆஹ் ஸோ அது ஒரு தனி வீடியோவும் போடுறேன். உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஐயர் நான் கண்ணாடி வளையல் போட்டிருக்கிறத பார்த்துட்டு அவரா எனக்கு திருநீர் வச்சு விட்டு இந்த காலத்துல கண்ணாடி வளையல் போட்டிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் போட்டிருக்காங்க. பட் இந்த மாதிரி மேக்கப் பண்ணி வர்றவங்க போடலை போல. இனி அவருக்கு என்ன தோணுச்சோ தெரியல. ஆஹ் நீ வந்து தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி அவரே எனக்கு திருநீர் வச்சு விட்டு போனாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாருடா கண்ணாடி வளையலுக்கு இவ்வளோ பெரிய மகிமை அப்படின்ற மாதிரி இருந்தது. எங்கன்னா அந்த சூரசம்ஹாரம் பண்ற இடத்துல இருக்க ஐயர் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு இது வச்சு விட்டாரு. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அடுத்த நாளும் காலையில பாத்தீங்கன்னா சாமி தரிசனம் பார்த்துட்டு அன்னதானம் போய் சாப்பிட்டு நாங்க வந்து கிளம்பிட்டோம்.
அடுத்த நாள் வந்து வேற செட்டு போட்டிருந்தேன் பாருங்க, அந்த பாசி வந்த மாதிரி. ஏன்னா ரெண்டு எடுத்துட்டு போறோம், ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் போட்டேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இந்த ட்ரிப் வந்து நாங்க இது பண்ணிட்டு வந்தோம். ட்ரெயினுக்கு வரலான்னு தான் பிளானு, பட் அப்பா வந்து வேண்டான்ட்டாரு. அதனால பஸ்ஸுக்கே ரிட்டர்ன் வந்துட்டோம் நாங்க.